அவளது மௌனமான வெறித்த பார்வையே சம்மதமாக எடுத்துக்கொண்டு தாலி கட்டினான். போக போகத்தான் இவனுக்கு மட்டுமல்ல அவனது பெற்றோருக்குமே புரிந்தது அவள் உணர்வு மறத்துவிட்ட நிலை. கண்களில் வழிந்த நீரை சுண்டிவிட்டு கண்களை மூடினான் சுரேஷ். காலை அவளுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை முடித்து தன் மன திருப்திக்காக அவளது நெற்றியில் முத்தமிட்டு போயிட்டு வரேண்டா என விடைபெற்று வந்து காரில் ஏறுகையில் அவனது கனவுகள், ஆம், இதே இந்த கீர்த்தனா இவன் வேலைக்கு புறப்பட காதலுடன் புன்னகைத்து விடை கொடுப்பதாக அந்த கனவுகள் வெறும் கனவுகள் தானா? இன்றைக்கு எப்படியும் அந்த முரளியை சந்தித்து இந்த கீர்த்தனா என்ற இனிய கீதத்தை ஓய வைக்க ஜனந்தனுக்கு எப்படி மனசு வந்தது? இந்த பூவின் மனத்தையே அளிக்கும் அளவு அவள் என்ன தப்பு செய்தாள் என்பதை அறிந்தே விட வேண்டும். நிச்சயம் அந்த முரளிக்கு கொஞ்சமாவது தெரியும் என நினைத்துக் கொண்டான். காரை முரளியின் வீட்டு வாசலில் நிறுத்திய போது கேம்பஸுக்கு செல்ல புத்தமும் கையுமாக வாசலுக்கு வந்த முரளி சுரேஷை கண்டதும் சற்று நிதானித்து நிமிர்ந்து தீர்க்கமாக பார்த்தான். ஓ, அந்த பார்வை, அதில் தொக்கி நிற்பது கோபமா, குற்றச்சாட்டா? முரளி, நான் கூட கொஞ்சம் பேசணும், மறுத்துடாத என்றான் கெஞ்சுவது போல். முரளி ஏளனமாக ஒரு தடவை சுரேஷை நோக்கி பிறகு கோபமாக கேட்டான். ஏன் ஜனா பிரிஞ்ச போன போது எப்படி துடி துடிச்சா? அந்த அழகான வர்ணனை உனக்கு வேணுமா? சுரேஷ் துடித்து தடுமாறினான். ஜனோ, ஜனந்தன், நீ என்ன சொல்ற என்ன சொல்ற முரளி? அவன் தீர்க்கமாக சொன்னான் முரளி. இல்ல, உங்க பரம்பரை பணமும் அதிகாரமும் என் ஜனந்தன எங்க கீர்த்தனாவ அந்த இளசுகளோட கனவை கொன்னுடுச்சு. அவனது கைகளை பற்றினான் சுரேஷ். பிளீஸ் முரளி, என்ன குழப்பாத, என்னால் எதையுமே பிளீஸ் பிளீஸ் முரளி என்று கார் கதவை திறந்து விட்ட போது ஏறி அமர்ந்து கொண்டான் முரளி. தனிமையான அமைதியான இடத்தில் காரை நிறுத்தி முரளியின் கைகளை பற்றி, பிளீஸ் முரளி, என் கீர்த்தனாவுக்கு ஏன் இப்படியாச்சு? அந்த ஜனந்த ஜனு எதுக்காக இவளை இப்படி இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டான் என்றான். துடிதுடித்து போய் நிமிர்ந்தான் முரளி. ஜனு, ஏன் ஜனு, அதுவும் கீர்த்தனாவ? சுரேஷின் முகத்தில் தெரித்த அப்பாவித்தனமும் புரியாமல் தடுமாறும் குழப்பமும் முரளியை சற்று இழக வைக்க அனுதாபமாக சுரேஷை நோக்கி குரல் கரகரக்க சொன்னான். சுரேஷ் ஒருவன் என்னைக்குமே தன்னைத்தானே ஏமாற்றிக்க மாட்டான். சோ தன்னையும் விட மேலாக மதிச்ச கீர்த்தனாவ அவன் ஏமாத்துவான்னு நினைக்கிறீங்களா? இல்ல சுரேஷ், இல்ல. நீங்க நீங்க தான் ஏமாத்திட்டீங்க. உங்க உறவுகள் உங்களை ஏமாற்றி விட்டன. புரியாமல் பார்த்தான் சுரேஷ். சுரேஷ், கீர்த்தனாவும் ஜனவும் லவ் பண்ணியது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அதை லவ்னு கூட சொல்ல மாட்டேன். அப்படி ஒரு பிணைப்பு இது.
ஜனுவோட குடும்பம் வெளிநாட்டுல செட்டில் பண்ண கிளம்புனப்போ இவன் மட்டும் போகலையே, அது ஏன் தெரியுமா சுரேஷ்? அந்த ஒரு வினாடி, அந்த ஒரு வினாடி இவன் போக போற விஷயத்த சொன்ன அந்த ஒரு வினாடி அவளது முகம் வாடி சோர்ந்து போச்சே, அதை தாங்க முடியாம தான் அவன் போகல. கீர்த்தனா இவ்வளவு வற்புறுத்தியும் அவளது அந்த ஒரு நிமிஷ தவிப்பு அவனை தடுத்துட்டது. சொல்லுங்க சுரேஷ், அப்படி ஒருவனால அவளை ஏமாற்ற முடியுமா? சுரேஷ் மௌனமாகவே அமர்ந்திருந்தான். அவளோட பெற்றோர் அவனை தனியா விட்டுட்டு போக சம்மதிக்க இல்ல. ஆ, அதுக்கு அவன், டேட், நான் உங்களோட புறப்பட்டுட்டா என் படிப்பு குழம்பிடும். எத்தனையோ கனவுகளோட கல்லூரிக்குள்ள கால் வச்சு என்ன சொந்த மண்ணிலேயே படிக்க விடுங்க. ஆமா டேட், அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்களும் மம்மியும் திரும்பி வர்றப்போ இந்த வீட்டு வாசல்ல டாக்டர் ஜனந்தன் என்ற போர்டு இருக்கும். எத்தனை எதிர்பார்ப்புகளுடன் சொன்னான் இதை. அவனுடைய ஆசைக்கு குறுக்கே நில்லாது அவர்கள் அவனை என் பெற்றோரிடம் ஒப்படைத்துவிட்டு எத்தனை வேதனையுடன் சென்றார்கள் என்பது எனக்கு தான் தெரியும் சுரேஷ் என்றான் அவன். சுரேஷ், அந்த நாள் அது இப்பவும் எனக்கு தெளிவா ஞாபகம் இருக்கு. இதோ இந்த இடம், இப்ப நாங்க அமர்ந்திருக்கிற இந்த பாறை அவளுக்கு நிறையவே பிடிக்கும். ஜனசஞ்சாரம் இல்லாத ஏகாந்தமான சூழலை கீர்த்தனா ரொம்ப விரும்புவா. சோ அவங்க டான்ஸ் கிளாஸ் முடிஞ்சு வர்றப்போ இதோ இதுலதான் இந்த ஜோடி பாறைகள்ல தான் அமர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் கிட்டத்துல தான் எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பேன். அன்னைக்கு அப்படித்தான் அந்த இளங்குயில்களோட எதிர்கால ஆசை கனவுகள் மெல்லிய இலைகளாக காற்றுல தவழ்ந்து கொண்டிருந்தது.
பூவண்ணம் போல நெஞ்சம் பூபாளம் பாடும் நேரம் பொங்கி நிற்கும் தினம் எங்கெங்கும் இன்பராகம் என் உள்ளம் போடும் தாளம்.
பூவண்ணம் போல நெஞ்சம் பூபாளம் பாடும் நேரம் பொங்கி நிற்கும் தினம் எங்கெங்கும் இன்பராகம் என் உள்ளம் போடும் தாளம்.
பூவண்ணம் போல நெஞ்சே.
இனிக்கும் வாழ்விலே என் சொந்தம் நீ, எனக்குள் வாழ்ந்திடும் என் தெய்வம் நீ.
பிறக்கும் ஜன்மங்கள் பிணைக்கும் பந்தங்கள் நீ.
இனிக்கும் வாழ்விலே என் சொந்தம் நீ, எனக்குள் வாழ்ந்திடும் என் தெய்வம் நீ.
பிறக்கும் ஜன்மங்கள் பிணைக்கும் பந்தங்கள் என்றென்றும் நீ.
இணைந்த வாழ்வில் பிரிவும் இல்லை, தனிமையும் இல்லை.
பிறந்தால் எந்த நாளும் உன்னோடு சேர வேண்டும்.
திடீரென கீர்த்தனாவோட ஜனோ என்ற அலறல் என்ன துடி துடிக்க வைக்க பதறி போய் பார்த்தபோது அவளது அண்ணன், அதுதான் அவங்க மச்சான் கிஷோர், பலவந்தமா கீர்த்தனாவை கார்ல ஏற்ற அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அவங்க கைகள்ல ஏன் ஜனா, அவனை விட பத்து வயதுக்கு மேல மூத்த அந்த மனித மிருகங்க மத்தியில பத்தொன்பது வயசு பிஞ்சா என் ஜனந்தன் அவன் அவன் சின்ன பின்னப்பட்டு கிடந்தான் சுரேஷ். கடைசியில கீர்த்தனா கதற கதற அவளை ஏற்றி இருந்த காராலேயே ஜனுவை மோதி தள்ளினா சுரேஷ் உங்க கிஷோர். அப்புறம் அவன் செத்துட்டாங்கிற நம்பிக்கையில என்னவோ அவங்க போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல நினைவு திரும்பி பேச முடிஞ்ச போது அவன் எங்கிட்ட பேசின முதல் வார்த்தையே, முரளி, என் கீர்த்தனா மேல ஆணையா யாருக்கும் உண்மையை சொல்லி என் கீர்த்தனா மேல யாருக்கும் வெறுப்ப வளர்க்காத, சாதாரண ஆக்சிடென்ட் அப்படின்னே சொல்லிடு. அப்படித்தான் சொன்னான். என் வீட்டுக்காரங்களுக்கு உண்மை புரிஞ்சது. ஆனா பரம்பரை பரம்பரையா ஊருக்கே அதிகாரமா வாழும் உங்க மாமன் குடும்பத்தோட பகச்சா என்னையும் இழந்துட நேருமோங்கிற பயத்துல மௌனமாயிட்டாங்க. பார்வை இழந்து போன ஜனந்தன் மருத்துவ சிகிச்சைக்காக பெற்றோரிட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டான். பெருமூச்சுடன் நிறுத்தி சுரேஷின் முகத்தை ஒரு தடவை நோக்கிவிட்டு தொடர்ந்தான் முரளி. பிறகுதான் நீங்க கண்டியில இருந்து வந்தீங்க. ஆனா ஆனா சுரேஷ், உங்க கல்யாணத்தை என்னால ஜீரணிக்கவே முடியல. ஆனா போக போக புரிஞ்சுக்கிட்டேன். எஸ் சுரேஷ், ராகமும் தாளமும் பொருந்தி வந்த ஒரு அற்புதமான கீதத்தை சிதைச்சு அவனை உலகில எந்தையோ மூளைக்கு துரத்தி அந்த குழந்தைத்தனமான சிரிக்க மட்டுமே தெரிஞ்ச பூ போன்ற கீர்த்தனாவ உணர்வுகள் மறுத்த நடைப்பணமாக்கிடுச்சு சுரேஷ். எஸ், அவங்க எல்லாருமா சேர்ந்து கொன்னுட்டீங்க. கோபமாய் குற்றச்சாட்டாய் கண்ணீரோடு முரளி முடித்த போது தன் விழிகளில் வழிந்த நீரை சொல்லிவிட்டவாறே பெருமூச்சுடன் எழுந்த சுரேஷ் காரில் அமர்ந்து முரளிக்காய் கதவை திறந்து வழிநடுகிலும் இருவரும் பேசவில்லை. முரளியை கல்லூரியில் இறக்கிவிடும் போது இறுகி போன முகத்துடன் குரல் கரகரக்க, முரளி, நான் மேல வச்ச அன்பை யாராலும் புரிஞ்சு கொள்ள முடியாது, யாருக்கும் புரிய வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனா உன்னை மட்டும் புரிஞ்சுக்க என்ன சந்தோஷத்தை விட அவளுடைய சந்தோஷத்துக்குத்தான் நான் முக்கியத்துவம் கொடுத்தேன். அதனாலதான் நான் ஒதுங்கி போனேன். எஸ் முரளி, நான் ஏமாந்துட்டேன்.
என் காதுகளுக்குள்ளேயே கலகலத்து என் மடிமேலேயே சிரிச்சு விளையாடிய அந்த குழந்தைய குரூரமா ஓய வச்சுட்டாங்க. முரளி அதிர்ந்து நிற்க வேகமாய் போய்விட்டான் சுரேஷ். நாட்பூக்கள் புதிது புதிதாய் மலர்ந்தன. சுரேஷின் அன்பின் அரவணைப்பும் கவனிப்பும் அவளை பார்த்து பார்த்து அவன் உருகி உருகி போவதும் அதிகரித்ததே தவிர அவளின் நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அன்றும் வழமை போல் அவளை அவளுக்கு பிடித்தமான அந்த தனிமையான சூழலுக்கு அழைத்துச் சென்றான். வழியில் ஜனந்தனின் வீடு திறந்திருப்பதைக் கண்டபோது வீட்டுக்கு யாராவது புதிதாக குடி வந்திருப்பார்களோ என நினைத்துக் கொண்டான். அவளை அழைத்துச் சென்று அந்த ஜோடி பாறைகளில் ஒன்றில் அமர்த்திவிட்டு மற்றையதில் அவன் அமர்ந்து கொண்டான். உயிரற்ற பாறைகள் அப்படியே இருந்தன. உயிரும் உணர்வும் இருந்த காரணத்தால் ஒரு இளைய ஜீவன் உணர்வு மரத்த பாறையாக இறுகிப்போன பரிதாபத்தை நெஞ்சு துடிக்க பார்த்துக் கொண்டிருந்தான். வெறுமையாய் விரித்த சிலை போல் அமர்ந்திருந்தாள் கீர்த்தனா. அடக்க முடியாமல் அழுகை வந்தது சுரேஷிற்கு. எவ்வளவு நேரமாக அப்படி இருந்தார்கள் என்பதே அவனுக்கு தெரியாது. திடீரென அவளின் பார்வையில் சிறிது தடுமாற்றம், எதையோ வலுக்கட்டாயமாக நினைவுபடுத்துவது போன்ற பாவனை. புரியாமல் பார்த்துக் கொண்டிருந்தான் சுரேஷ். கண்களில் மெல்ல உயிர் துடிப்பேற்பட ஆவலோடு அவசரமாக விழிகளை அசைத்தாள். தூரத்தே எங்கோ இருந்து சன்னமாக கேட்ட ஒலிக்கு உடல் சிலிர்த்தாள். அந்த ஒலி பலக்க பலக்க இவளின் துடிப்பே பன்மடங்காகியது.